மக்களே, கார்த்தி சிதம்பரம் வேடிக்கையா இருக்கு. இ கே வே எஸ் எனது முழு உரையை கேட்டாரா கார்த்தி சிதம்பரம்? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினருக்கும் திமுகவினருக்கும் இடையே கருத்து மோதல் நிலவி வருவதாக கூறப்படும் நிலையில் தற்போது காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே முரண்பாடான கருத்துக்கள் வருவதை பார்க்க முடிகிறது. சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசியதாவது: தேர்தலில் கூட்டணி வைத்த என்ற ஒரே காரணத்தால் தேர்தல் இல்லாத காலத்தில் மக்களின் பிரச்சனைகளை பேசாத காரணத்தினால்தான் மக்கள் புதிதாக வரும் கட்சிகளை நோக்கி நகர்கிறார்கள். மேலும் கள்ளக்குறிச்சி விவகாரம், என்கவுண்டர் விவகாரம் குறித்து திமுக அரசுக்கு எதிராக வெளிப்படையாக பேசியது திமுக மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கூட்டணிக்கு இடையே சர்ச்சையை உருவாக்கியது. இந்நிலையில் நேற்றைய தினம் காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் E V K S Elangovan A B P நாடுவுக்கு பிரத்யேகமாக தொலைபேசி வாயிலாக பேட்டியளித்தார். அவர் அளித்த பேட்டியில் கார்த்தி சிதம்பரம் மந்திரி சபையில் இடம்பெ இடம்பெற வேண்டும் என்கிறார். எப்படி சரியாக வரும்? திமுக கூட்டணியில் இருப்பது தேர்தலில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, மோடி நாட்டை பிரிக்க பார்க்கிறார். பாஜக உள்ளிட்ட பாசிச சக்திகளை அழிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். எனவே இதை நோக்கி நாம் பயணித்து வரும்போது கூட்டணிக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிப்பது ஏற்புடையதல்ல. மக்களவைத் தேர்தலில் திமுக தான் வேலை செய்தது, வெற்றி பெற்றது திமுகவினர் தான். இந்த நிலையில் இது போன்ற பேச்சு தவறாகும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமே திமுக தான். திமுக தலைவர் ஸ்டாலினும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் உடன்பிறவா சகோதரர் போல் பழகி வருகிறார்கள். அவர்கள் இருவருக்கும் இடையேயான கொள்கையானது பாசிச மதவெறி கொண்ட சக்திகளை எதிர்பார்ப்பதாகும் எதிர்ப்பதாகும். அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டுமே தவிர அதற்கு இடைஞ்சல் வருகிற மாதிரி செயல்களை செய்யக்கூடாது என தமிழ்நாடு காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் E V K S Elangovan தெரிவித்தார். Thank you.